ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. இந்த அருமையான நாளிலே நம் ஆண்டவரை துதித்து ஆண்டவருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நமக்கு இவ்வளோ நன்மைகளை கர்த்தர் செய்திருக்கிறார். ஆகவே நாம் நன்றி உள்ளவர்களாக இருந்து இந்த நாளிலே நன்றி செலுத்தி ஆண்டவரை பாடி நாம் மகிமைப்படுத்த போகிறோம். எல்லாரும் இருக்கிற இடங்களில் ஆயத்தத்தோடு இருங்க. கொஞ்ச நேரம் வாய் இழுத்திருந்து கொஞ்ச நேரம் ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? நன்றி என்று சொல்லுங்க. ஆண்டவரே, இந்த நாளை தந்ததுக்காக நன்றி அப்பா. எனக்கு ஜீவன் கொடுத்ததுக்காக நன்றி. எனக்கு சுகம் கொடுத்ததுக்காக நன்றி. எனக்கு ஆரோக்கியத்தை கர்த்தர் கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம். எனக்கு பலன் தந்ததுக்காக நன்றி ஆண்டவரே என்று சொல்லி எல்லாரும் வாய்களை விரிவாய் திறந்து நன்றி ஆண்டவரே, கடந்த நாளெல்லாம் என்னை பாதுகாத்தீங்களே, உமக்கு நன்றி அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்க. அவருடைய கரம் நம்மை தாங்கி நடத்தினதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி அப்பா என்று சொல்லுங்க. பாவ சேற்றில் உழைந்த அமிழ்ந்து கிடந்த நம்மை, பாவ சேற்றிலிருந்து நம்மை தேடி வந்து நம்மை மீட்டெடுத்தாரே, பரிசுத்தமான பிள்ளையை மாற்றினாரே, அதற்காக நன்றி என்று சொல்லி எல்லாரும் வாயில் விரிவாய் திறந்து கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமா? ஹalleluya, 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 ஹalleluya. நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி இயேசுவே, நன்றி. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நன்றியால் பொங்குதே எமதுள்ளம், நாதன் செய் பல நன்மைகட்காய் நாடோறும் நலமுடன் காத்தனரே. நன்றியா ஸ்தோத்தரிப்போ, அல்லேலூயா, நன்றியா ஸ்தோத்தரிப்போ. நன்றியால் பொங்குதே எமதுள்ளம், நாதன் செய் பல நன்மைகட்காய் நாள்தோறும் நலமுடன் காத்தனரே. நன்றியால் ஸ்தோத்தரிப்போ, அல்லேலூயா, நன்றியால் ஸ்தோத்தரிப்போ. கடந்த வாழ்நாட்களில் கருத்துடனே கண்மணி போல் நம்மை காத்தனரே. கடந்த வாழ்நாட்களில் கருத்துடனே கண்மணி போல் நம்மை காத்தனரே. கண்ணீர் கவலையினை மாற்றினாரே.
கனிவுடன் ஸ்தோத்தரிப்போ,
அல்லேலூயா, கனிவுடன் ஸ்தோத்தரிப்போ. நன்றியால் பொங்குதே எமதுள்ளம், நாதன் செய் பல நன்மைகட்காய் நாடோறும் நலமுடன் காத்தனரே. நன்றியால் ஸ்தோத்தரிப்போ, அல்லேலூயா, நன்றியால் ஸ்தோத்தரிப்போ.
ஜீவன் சுகம் பலன் யாவும் தந்து ஜீவிய பாதையில் நடத்தினாரே. ஜீவன் சுகம் பலன் யாவும் தந்து ஜீவிய பாதையில் நடத்தினாரே. ஜீவ காலமெல்லாம் ஸ்தோத்தரிப்போம் ஜீவனின் அதிபதியே. அல்லேலூயா, ஜீவனின் அதிபதியே. நன்றியால் பொங்குதே எமதுள்ளம் நாதன் செய் பல நன்மைகட்காய்.
நாள்தோறும் நலமுடன் காத்தனரே, நன்றியால் ஸ்தோத்தரிப்போம்.
அல்லேலூயா, நன்றியால் ஸ்தோத்தரிப்போம். அற்புத கரம் கொண்டு நடத்தினாரே, அதிசயங்கள் பல புரிந்தனரே. அற்புத கரம் கொண்டு நடத்தினாரே, அதிசயங்கள் பல புரிந்தனரே. ஆயிரம் நாவுகள் தான் போதுமோ ஆண்டவரை துதிக்க. அல்லேலூயா, ஆண்டவரை துதிக்க. நன்றியா பொங்குதே எமதுள்ளம் நாதன் செய் பல நன்மைகட்காய். நாள்தோறும் நலமுடன் காத்தனரே, நன்றியா ஸ்தோத்தரிப்போ. அல்லேலூயா, நன்றியா ஸ்தோத்தரிப்போ.
பாவ சேற்றினில் அமிழ்ந்த நம்மை
பாசக்கரம் கொண்டு தூக்கினாரே. பாவ சேற்றினில் அமிழ்ந்த எம்மை பாசக்கரம் கொண்டு தூக்கினாரே. கண்மாலை மேல் நம்மை நிறுத்தியவர் கருத்துடன் காத்தனரே. அல்லேலூயா, கருத்துடன் காத்தனரே. நன்றியா பொங்குதே எமதுள்ளம் நாதன் செய் பல நன்மைகட்காய். நாள்தோறும் நலமுடன் காத்தனரே, நன்றியா ஸ்தோத்தரிப்போ. அல்லேலூயா, நன்றியா ஸ்தோத்தரிப்போ. பொருத்தனை பலிகள் தினம் செலுத்தி போர்ப்பரன் இயேசுவை வாழ்த்திடுவோம். பொருத்தனை பலிகள் தினம் செலுத்தி போர்ப்பரன் இயேசுவை வாழ்த்திடுவோம். ஸ்தோத்திர பாத்திரன் இயேசுவையே நேத்திரமாய் துதிப்போம். அல்லேலூயா, நேத்திரமாய் துதிப்போம்.
நன்றியால் பொங்குதே எமதுள்ளம், நாதன் செய் பல நன்மைகட்காய் நாள்தோறும் நலமுடன் காத்தனரே. நன்றியா ஸ்தோத்தரிப்போம், அல்லேலூயா, நன்றியா ஸ்தோத்தரிப்போம். நன்றியால் பொங்குதே எமதுள்ளம், நாதன் செய் பல நன்மைகட்காய் நாள்தோறும் நலமுடன் காத்தனரே. நன்றியா ஸ்தோத்தரிப்போம், அல்லேலூயா, நன்றியா ஸ்தோத்தரிப்போம். அல்லேலூயா, நன்றியா ஸ்தோத்தரிப்போம், அல்லேலூயா, நன்றியா ஸ்தோத்தரிப்போம். நன்றியால் பொங்குதே எமதுள்ளம், நாதன் செய் பல நன்மைகளுக்காய். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில பல நன்மைகளை கர்த்தர் செய்திருக்கிறார். நாள்தோறும் ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணணும், ஆண்டவரை துதிக்கணும், ஆண்டவருக்கு மகிமை செலுத்தணும். அதுதான் கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு பெரிய காரியம். கடந்த வாழ் நாட்களில் கருத்துடனே நம்மையும் நம் குடும்பத்தையும் நம்முடைய பிள்ளைகளையும் நம்முடைய படிப்பின் காரியங்கள், வேலை காரியம், பிஸ்னஸ், தொழில், வியாபாரம், வீட்டின் காரியங்கள், ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தர் பொறுப்படுத்தி நடத்தினபடினால வாய்களை திறந்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ண இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஜெபம் கேட்கப்பட்டதே, அதற்காக நன்றி ஆண்டவரே. சுகம் தந்தீரே, நன்றி ஆண்டவரே. ஜீவன் கொடுத்தீங்களே, நன்றி அப்பா. மரண தருவாயில் இருக்கிற என்னை கர்த்தர் உயிர்ப்பித்தீரே, உமக்கு நன்றி ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்க. நன்றி. ஆபத்தில் என்னை காத்தீங்களே, நன்றி ஆண்டவரே. ஆபத்து காலத்தில் நோக்கி கூப்பிட்டு நானும் விடு விடுவிப்பேன்னு சொன்னது போல நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடும் பொழுது எங்களை விடுவித்தீரே, உமக்கு நன்றி. அற்புத கரம் கொண்டு நீர் எங்களை நடத்தினீரே, அதிசயங்களை செய்தீங்களா ஆண்டவரே, நன்றி சொல்லுங்க. ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஹல்லேலூயா. நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. நன்றியோடுமே துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஸ்தோத்திரம் எல்லாவற்றிற்கும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து மனதார் நன்றிகளை தெரிவிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த நாள் எங்களோடு இணைந்திருக்க ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு மேலும் உம்முடைய கரம் இருக்கட்டும். ஒவ்வொருவரையும் நீர் காத்துக்கொள்ளுங்க, நீர் வழி நடத்துங்க, ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். நன்மையினால் நிரப்புங்க ஆண்டவரே. தொடர்ந்து உம்முடைய கரம் கொண்டு அவளை நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எப்படி இஸ்ரவேல் ஜனங்களை போஷித்து வழிநடத்தி நீர் காப்பாற்றி வழிநடத்தி வந்தீரே, அதுபோல ஆண்டவரே உம்முடைய ஜனத்தை நீர் நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நாள் முழுவதும் எங்களோடு கூட வாருங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் கேளும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.